AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி வருகின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக துலா ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். இது பாருங்க ஒரு அதிர்ஷ்ட காலம். 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் 6ஆம் இடத்துல சனி பகவான் 2027 ஜூன் வரை இருப்பார். பொதுவாக சனி பகவான் பாருங்க ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், ராஜயோக பலன்களை கொடுப்பார். அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் 6ஆம் இடத்துல சனி அமர்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க துலா ராசிக்காரர்களுக்கு. அதே போல உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை எடுத்துங்க. உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல ராசிக்கு 6ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க. அது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னு சொன்னா ராகு கேதுக்கள் தான். அடுத்தது செவ்வாய், அடுத்தது சூரியன். இப்ப உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறான்னு வச்சுங்க. சூரியன் துலா ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி, மேலும் பாதகாதிபதி. இந்த 6ஆம் இடத்துல சூரியன் உங்களுடைய பிறப்பு காலத்துல எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறான்னு பாருங்க. அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். பொதுவா 6ஆம் இடத்துல 5 குடையவனும் 11 குடையவனும் சேர்ந்திருப்பது சிறப்பு தான். இருந்தாலும் சூரியன் மேல ஒரு பகைக்கிரகத்து மேல சனி போறார், தொழில்காரகன் போறார் அப்படிங்கும் போது தொழில் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த 2-3 மாதங்கள் தான். அதாவது இந்த சூரிய மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தகப்பனாருக்கு சில சிரமங்கள் வரலாம். அதே போல பாருங்க அரசாங்க விரோதம் வரலாம் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு ஏமாற்றம் வரலாம், ஒரு சிலருக்கு இழப்புகள் வரலாம். அப்ப சூரிய மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். மற்றபடி அந்த 2.5 வருஷமும் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு பாருங்க இருக்காது. அந்த 2.5 வருஷமும் வேஸ்ட் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். அந்த சூரியன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் மட்டும், சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருந்தா போதும். அடுத்தது பாருங்க செவ்வாய் பகவான். இப்ப துலா ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி பாருங்க செவ்வாய். அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல. அந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருந்தா போதும். இப்ப செவ்வாய் மேல சனி போறார் அப்படின்னா செவ்வாங்கிறது பூமிக்காரர்கள், பூமி சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வரலாம். அதே போல இளைய சகோதரன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் வரலாம்.
மேலும் பாருங்க, செவ்வாங்கிறது 2 குடைவன், குடும்பாதிபதி, தனாதிபதி. ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் சிரமங்கள் வரலாம். அதே போல ஏழாம் அதிபதி 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால் மனைவிக்கு ஏதாவது உடல் பாதிப்புகள் வரலாம். இது போன்ற சில சிரமங்கள் இருக்கும். அந்த செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்துல எந்த பாத்திருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அந்த 2-3 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். மற்றபடி பாருங்க உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம், ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லலாம் வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல். அதே போல 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறான்னு வச்சுங்க, அதுவும் ஒரு சிறப்பு தான். ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு ஒரு யோகாதிபதி, பாக்கியாதிபதி புதன். மேலும் சனியும் புதனும் நட்பு கிரகங்கள். அப்ப புதன் மேல சனி போறாரு அப்படிங்கிறது ஒரு மாற்றமான டைம், ஒரு எதிர்பாராத ஒரு யோகங்கிறது கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல 6ஆம் இடத்துல பிறப்பு காலத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க, உங்க ராசிக்கு அதிபதியே இருக்கிறாருன்னு வச்சுங்க, இதுவும் பாருங்க ஒரு அதிர்ஷ்ட காலம், நல்ல பணப்புழக்கம் ஏற்படும் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில். அதுவும் அந்த சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறான்னு பாருங்க, அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒரு வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல புது வண்டி வாகனம் உங்களுக்கு அமையிறது, அதே போல சொத்துக்கள் வகையில ஆதாயம், அதே போல புது வேலை கிடைக்கிறது உங்களுக்கு. ஏன்னா தொழில்காரகன் உங்க ராசிக்கு அதிபதி மேல போறாருங்கும் போது உங்களுக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு நிரந்தரமான ஒரு யோகங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சிலர் பாருங்க செட்டில் ஆகக்கூடிய பாக்கியங்கள் கூட கிடைக்கும். அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும், வெளிநாடு தொடர்புகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அப்ப உங்களுக்கு 6ஆம் இடத்துல உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்கிறாருன்னு வச்சுங்க, அது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம் துளாராசிக்காரர்கள். அதே போல 6ஆம் இடத்திலே குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க, பொதுவா குரு மேல சனி சஞ்சாரம் செய்வது சிறப்பு தான். அவர் 6ஆம் அதிபதியா இருந்தாலும் அந்த 6ஆம் அதிபதி மேல கரெக்டா அந்த சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கையில பாருங்க நல்ல மாற்றம் வரும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும், நல்ல ஒரு இன்னும் சொல்ல போனா ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வாழ்க்கையில பாருங்க புதுசா வீடு கட்டி குடி போகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும். அதே போல வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியா அதிர்ஷ்டம் இருக்கும். தொழில் ரீதியா நல்ல பணம் வரும். தொழில்காரகன் தனக்காரகன் மேல போகக்கூடிய காலம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துல பாருங்க நல்ல ஒரு பிரசித்தி ஏற்படும். அப்ப நல்ல பணப்புழக்கத்தை இந்த காலகட்டத்துல பார்க்கலாங்க துளாராசிக்காரர்கள். அதே போல உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல பாருங்க 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னு வச்சுங்க. உங்களுடைய பிறப்பு காலத்திலே சனி 6ஆம் இடத்துல இருக்கிறார். இப்ப அந்த சனி 6ஆம் இடத்துக்கு போறாருன்னா இந்த காலம் ஒரு மாற்றமான காலம், வாழ்க்கையில ஒரு நிரந்தர பதவி யோகம் கிடைக்கக்கூடிய காலம், வாழ்க்கையில பல கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீண்ட காலம் ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல வாழ்க்கையில பாருங்க இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகன்று வாழ்க்கையில ஒரு மன சந்தோஷம், ஒரு ஆனந்தத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள்.
அதே போல உங்களுடைய பிறப்புக்கான ஜாதகத்துல உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த ராகு எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணுங்க துளாராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா தொழில்காரகன் சனி பகவான் ராகு மேல ஒரு விஷக்கிரகத்து மேல பயணிக்கக்கூடிய காலம் பாருங்க, தொழில் ரீதியா நிறைய சங்கடங்கள் வரும். தொழில் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க அந்த காலகட்டத்தில். ஒரு சிலருக்கு வேலை இழப்பு வரும், டீப்ரமோட் ஆகக்கூடிய சூழ்நிலையை கொடுத்து விடும். ஒரு சிலர் பாருங்க தொழிலில் பாருங்க சரிவுகள், தொழில இழப்புகள், ஏமாற்றங்கள், பெரிய முதலீடு பண்ணி பாருங்க வாழ்க்கையில ஒரு மேலிருந்து கீழ் வருவதற்கு ஒரு வாய்ப்புகளை கொடுத்து விடும். ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா தேவையற்ற டிரான்ஸ்ஃபரு, மேலதிகாரிகள் தொல்லை, வேலைப்பளு, அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. அப்ப ராகு மேல சனி செல்வது தவறு. அப்ப உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருந்தா அந்த ராகு எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறான்னு பாருங்க. அந்த பாதத்துல சரியா சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல அந்த 2-3 மாதங்கள் மட்டும் ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க துளாராசிக்காரர்கள். அதே போல 6ஆம் இடத்துல கேது இருக்கிறான்னு வச்சுங்க உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல. அந்த கேது மேல சனி செல்வதும் பாருங்க உங்களுக்கு ஒரு சில சிரமங்களை கொடுக்கும், வேலையில பாதிப்பை கொடுக்கும், உத்தியோகத்துல பாதிப்பை கொடுக்கும், மேலதிகாரிகள் தொல்லை கொடுக்கும், டீப்ரமோட் ஆகிறது. அதே போல வேலை இழப்பு ஏற்படுறது, விஆர்எஸ் கொடுக்கறது, இது போன்ற சிரமங்கள் இருக்கும். புது முயற்சிகள்லாம் ஆகாதுங்க. கேது மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்தில் புது முயற்சிகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இது போன்ற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க துளாராசிக்காரர்கள். முக்கியமா சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போறார் துளாராசிக்காரர்களுக்கு. ஆனா பிறப்பு கால ஜாதகத்திலே உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தா ரொம்ப உஷாரா இருக்கணும். அதுவும் பாருங்க அந்த ராகு கேதுக்கள் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாங்களோ எந்த பாதத்துல இருக்கிறாங்களோ அந்த பாதத்துல செல்லக்கூடிய காலகட்டத்தில் தான் விழிப்பு தேவை. மற்றபடி 2.5 வருஷமும் கஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. 2.5 வருஷமும் உங்களுக்கு சிரமங்களை கொடுக்காது. கரெக்டா அந்த ஒரு 2, 3, 4 மாதம் தான் உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும். மற்றபடி பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் 29 தேதி முதல் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. வாழ்க்கையில இதனால் வரையும் பார்க்காத சில சிறப்புகளை பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள். வாழ்க்கையில புது வேலை, அது உத்தியோக உயர்வு, அதே போல வாழ்க்கையில வந்து பாருங்க செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம், நீண்ட காலம் குழந்தைய பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைய பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், அதே போல வாழ்க்கையில பாருங்க ஒரு நல்ல மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள். ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு இப்ப சனி 6ஆம் இடத்துக்கு வருதுன்னா திரும்ப வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். அப்ப இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம்தான். இந்த காலகட்டத்தை தவற விடாதீர்கள் துளாராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் கட்டாயம் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது கட்டாயம் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். அப்ப 2025 மார்ச்சிலிருந்து 2027 ஜூன் வரையும் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.